கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹு ரபுல் ரஹ்மான் அல்லாஹின் அருள் புருந்திய மாதமாகிய ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை எமக்கு தந்திருக்கிறான் அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய முழு அருளும் சூழ்ந்திருக்கக்கூடிய மாதம் இந்த ரமதானுடைய மாதம் அதன் காரணமாகத்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமின் இந்த மாதத்தில் அவன் விரும்புகின்ற எல்லோரையும் அல்லாஹ் நரகத்தில் இருந்து விடுதலை செய்கிறான் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒவ்வொரு இரவும் இந்த ரமதானுடைய மாதத்தில் அல்லாஹ் நரகத்திலிருந்து மனிதர்களை விடுதலை செய்கிறான் என்று கர்ணியத்துக்குரியவர்களே இந்த ரமதானுடைய மாதத்தை அடைந்திருக்கக்கூடிய எம்மில் பலர் எவ்வளவோ பாவங்களை செய்தவர்கள் எவ்வளவோ குற்றங்களை சுமந்தவர்கள் எம்முடைய வாழ்வில் நாம் செய்த பாவங்களை கணக்கிட முடியாது அல்லாஹ் அல்லாஹூர் ஆலமீனுக்கு மாறு செய்த எவ்வளவோ அடியார்கள் எம்மில் இருக்கிறார்கள் அவர்களுக்கெல்லாம் நாம் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால் அல்லாஹுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதீர்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நான் செய்த பாவங்களையும் மன்னிப்பானா இவ்வளவு பெரிய குற்றத்தையும் அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் மன்னித்து என்னையும் அவனுடைய அடியார்களில் அல்லாஹு ஆலமின் இணைப்பானா என்று ஒருபோதும் அல்லாஹருடைய அருளில் நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள் உங்களுடைய உள்ளத்திற்கு சொல்லுங்கள் அல்லாஹ் அல்லாஹு ஆலமினுடைய அருள் முழுவதுமாக உன்னுடைய மரணம் வரை உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கும் இந்த உலகத்தில் யாரும் எதுவும் அல்லாஹருடைய அருளிலிருந்து விலக முடியாது அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் பாவம் செய்த அடியார்களை குரானில எப்படி அழைக்கிறான் தெரியுமா அல்லாஹ் கூறுகிறான் குல் யா அலா அல்லாஹ் கூறுகிறான் என் அடியார்களே அல்லாஹுடைய அருளில் அருளிலிருந்து ஒருபோதும் நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள் உங்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹு ரபுல் மன்னிக்கிறான் நிச்சயமாக அவன் பாவங்களை மன்னிக்க இறக்க குணமுடையவன் அல்லாஹு ரபுல்லாலின் பாவம் செய்தவர்களாக இருந்தாலும் அவர்களையும் அவனுடைய அடியார் என்று தான் அல்லாஹு ரபுல் ஆலமின் அழைக்கிறான் என்றால் பாவம் செய்தால் எப்படி அல்லாஹுடைய அருளில் இருந்து நான் தூரமாக முடியும் அல்லாஹு ரப்புல்லின் மேலும் கூறுகிறான் ஓமை எட்மல் சு அண்ட் ஓ எவ்னி நஸ் சோஹோ அறியாமையின் காரணமாக பாவம் செய்து தங்களுக்கு தாங்களே அனிதம் இழைத்து சும்மா எஸ் சகோ ஃபிரில்லாஹ் அல்லாஹ் இடத்திலே அதற்குப் பிறகு பாவம் மன்னிப்பைத் தேடினால் அவர்கள் அல்லாஹுவை பெற்றுக்கொள்வார்கள் அவனுடைய பாவங்களை மன்னிப்பவனாக அவன் மீது இரக்கம் காட்டுபவனாக சுஹானுல்லாஹ் அல்லாஹ்னுடைய தூத சொன்ன அல்லாஹு அலகியவ செல்லம் சொன்னாங்கள் அல்லாஹ் ரபுலாலமின் இரவில் தன்னுடைய கரத்தை விரித்து வைத்திருக்கிறான் பகலில் அடியார்கள் செய்த பாவங்களை மன்னிப்பதற்காக அல்லாஹ் பகலில் தன்னுடைய கரத்தை விரித்து வைத்திருக்கிறான் இரவில் அடியார்கள் செய்த பாவங்களை மன்னிப்பதற்காக அல்லாஹுடைய மன்னிப்பின் வாசல் எல்லா நேரமும் மரணம் வரை அவர் என்ன பாவம் செய்தாலும் என்ன குற்றம் செய்தாலும் அல்லாஹிற்கே அவன் இணை வைத்து விட்டாலும் அல்லாஹ் ஆலமீன் அவன் மனம் திருந்தி அல்லாஹுவை நோக்கி வந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறான் மனமுருகி அல்லாஹிடத்திலே மன்னிப்பை தேடுங்கள் இந்த கண்ணியம் மிகுந்த மாதத்தில் ஒருபோதும் உங்களுடைய பாவங்களின் எண்ணிக்கையின் கணக்கை வைத்து அல்லாவிடமிருந்து தூரமாகி விடாதீர்கள் ஷைத்தானின் தூண்டுதலால் உள்ளத்தில் சந்தோஷத்தை கொண்டு மகிழ்ச்சி அடைந்து நிதானம் அடைந்து என் ரப்பு என்னோடு இருக்கிறான் அவனுடைய அருள் என்னோடு இருக்கிறது அவன் என்னை மன்னிப்பான் என்னை மன்னித்து அவனுடைய அடியார்களில் என்னையும் அல்லாஹ் ரப்புல்லாலும் இணைப்பான் என்று அல்லாஹுடைய அருளில் நம்பிக்கை இழக்காமல் வாழுங்கள் அல்லாஹு ரப்பூல்லும் அல்லாஹு ரப்பூல்லுடைய மாதத்தில் இந்த அல்லாஹ் நரகத்தில் இருந்து விடுதலை செய்யக்கூடிய மக்களில் அல்லாஹு ரப்புல்லாலமின் எம்மையும் ஆக்கட்டும் எம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கட்டும் உள்ளத்திற்கு சொல்லுங்கள் அல்லாஹுடைய அருளில் நம்பிக்கையை இழந்து விடாதே என்று அஸ்லாம் வலைக்கம் வரேன்